தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எங்கள் எல்லோரையும் பெயர் சொல்லி அழைத்தவரே, தம்மை உமது கரங்களுக்குள்ளே பொறித்து வைத்திருக்கிற தெய்வமே, எங்களோடு கூடவே பயணிக்கிற ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். பொது காலத்தினுடைய பதினோராம் வாரம் இந்த சனிக்கிழமை ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் நாள், இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது என்று பணிக்கிறவரே, செல்வமும் இறைவனும் ஒன்றுக்கொன்று எதிரானதாக இருக்கிறது. நான் செல்வத்தை நாடிக்கொண்டு அதை நான் அதிகம் தேடிக்கொண்டு உமக்கு பணிவிடை செய்ய முடியாதென்று சொல்லுகிற தெய்வமே, பெருமை பாராட்டுகிற நாங்கள் உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் வாழ முடியாது என்பதை இன்றைய முதல் வார்த்தையினூடாக புனித பவுல் நமக்கு சுட்டி காட்டுகிறார். நாங்கள் தாழ்ச்சியோடு வாழுகிற பொழுதுதான் அங்கு உம்முடைய ராஜ்யத்திலே பணியாளராக இருக்க முடியும். என்னுடைய இரு என்னிடம் இருப்பவற்றை, நான் சிறிது சார்ந்திருப்பவற்றை கொண்டு நான் பெருமை பாராட்டுவதில் அல்ல. தெய்வமே, உமக்கு முன்னிலையிலே நான் தாழ்ச்சியோடு இருப்பதிலே தான் அர்த்தம் தருகிறதாக இருக்கிறது. அந்த தாழ்ச்சி என்கிற பண்பை நான் இந்த நாளிலே பின்பற்ற எனக்கு அருள் தாரும். நான் பெருமை பாராட்டுத பாராட்டாமல் இருக்க எனக்கு வல்லமை தாரும். நான் எதை செய்தாலும் உம்முடைய நாமத்துக்கு மகிமைக்காக செய்ய இன்றைய நாளிலே வரம் தாரும் தெய்வமே. எப்பொழுதும் உம்மையே நாடி வாழுகிற அருளை இந்நாளில் தந்தருளும். ஆமேன்.